Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது நலவாரியத்தில் பதிவு செய்கிறவங்க பதிவு செஞ்சுக்கலாம், சிறப்பு முகாம்கள்லாம் நடைபெற போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஒரு 100க்கும் மேற்பட்ட தொழில்கள் செய்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் நலவாரியம் அட்டை வாங்கி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்பத்தினர் அனைவருக்குமே ஒரு பயன்படக்கூடிய ஒரு திட்டமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தமிழக அரசு தரப்புலேருந்து பார்த்திங்க அப்படின்னா நலவாரியத்தில் பதிவு செய்கிறதுக்கான சிறப்பு முகாம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கான டேட் எப்போ, என்னென்ன கொண்டு போகணும் இதில் ஜாயின் பண்ணுறதுக்கு அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலையும் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நலவாரியத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு அமைப்புச்சாரா தொழிலாளர் நலவாரியம், கட்டுமான தொழிலாளர் நலவாரியம், ஸோ இது மாதிரி பார்த்திங்க அப்படின்னா பல்வேறு வகையான நலவாரியமெல்லாம் இருக்குது. ஸோ அதில் பார்த்திங்க அப்படின்னா பயன்பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம அதில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். ஸோ நலவாரியத்தில் ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தோம் அப்படின்னாலே நம்மளோட குழந்தைகள் படிக்கிறதுக்கான செலவுகளும் பார்த்திங்க அப்படின்னா அவங்க நலவாரிய திட்டத்தின் மூலமாக கொடுப்பாங்க. அது போக நமக்கு ஏதாவது விபத்து ஏற்படுது அப்படின்னா நலவாரியத்தின் மூலமாக நமக்கு பண உதவிகள்லாம் வந்து கிடைக்கும். ஸோ அது போக 60 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு ஓய்வூதியமும் இந்த நலவாரியத்திலேருந்து கொடுக்குறாங்க. ஸோ இப்படிப்பட்ட அந்த நலவாரியத்தில் நம்ம ஜாயின் பண்ணோம் அப்படின்னா ஆன்லைன் மூலமாகவும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு பார்த்திங்க அப்படின்னா பணிச்சான்று இந்த மாதிரிலாம் வாங்கணும். ஸோ இப்போது அரசு சார்பிலிருந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு முக்கிய இன்ஃபர்மேஷன் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதாவது இதற்கான, அதாவது நலவாரியத்தில் ஜாயின் பண்ணுறதுக்கான சிறப்பு முகாம் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஸோ இது எந்த மாவட்டத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்துக்காக முகாம் வந்து ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. ஸோ வெளிமாநில கட்டுமான தொழிலாளர்கள், அதாவது ISM migrant labour அப்படின்னு சொல்லுவோம், மைக்ராண்ட் ஒர்க்கர், அவங்களும் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இணையம் சார்ந்த தொழில்கள், ஃப்ளிப்கார்ட்டு, அதே மாதிரி அமேசானு, அதுக்கடுத்தா பார்த்திங்கன்னா ஸ்விக்கி, ஜொமேட்டோ, ஸோ இந்த மாதிரி தொழில்களில் இணையம் மூலம் இணையம் சார்ந்த தொழில்களில் ஈடுபடுறவங்களும் இதில் ஜாயின் பண்ணிக்கலாங்கிறாங்க. அதுக்கப்புறம் அமைப்புச்சாரா மற்றும் தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர்கள், இவங்க எல்லாருமே பார்த்திங்க அப்படின்னா இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஜனவரி 2025 மாதத்தில் தருமபுரி மாவட்டத்தில் உள்ள வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் முகாம் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. அதன்படி 9/1/2025 வியாழக்கிழமை ஏரியூர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் நடைபெற உள்ளது. எனவே மேற்காணும் தொழில்களில் பணிபுரிந்து வரும் தொழிலாளர்கள் இவ்வாய்ப்பினை பயன்படுத்தி நலவாரியத்தில் பதிவு செய்து அரசின் அனைத்து நலத்திட்டங்களை பெற்று பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படிங்கிறாங்க. ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா தருமபுரி மாவட்டத்திற்கு இப்போ வந்து முகாம் கண்டக்ட் பண்ணுறாங்க. இந்த முகாம்களில் மைக்ராண்ட் ஒர்க்கர், அதாவது வெளிமாநில தொழிலாளர்கள் இருந்தாங்கன்னா அவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். அது போக இணையம் சார்ந்த தொழில், நான் சொன்ன மாதிரி தான் ஜொமேட்டோ, ஸ்விக்கி, ஃப்ளிப்கார்ட்டு, அதுக்கப்புறம் அமேசான், இவங்கெல்லாம் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதில் ஒர்க் பண்ணுறக்கூடிய தொழிலாளர்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அமைப்புச்சாரா மற்றும் தமிழ்நாடு கட்டுமான தொழில், அமைப்புச்சாரானா நம்ம கூலி வேலை செய்கிறவங்களும் பார்த்திங்க அப்படின்னா இதன் மூலமாக பயன்பெறலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக பார்த்திங்கன்னா நீங்கள் தையல் தொழில் செய்கிறீங்க, சுய தொழில் வேறு ஏதாவது செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னாலே, அதே மாதிரி விவசாயம், எல்லா தொழிலுமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ப்ளம்பராக இருக்கீங்க, ஒரு எலக்ட்ரீஷியனாக இருக்கீங்க, யார் வேணாலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அமைப்புச்சாரா மற்றும் இந்த நலவாரியத்தில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அது போக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கட்டுமான தொழிலில் ஈடுபடுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்களும் பார்த்தீங்க அப்படின்னா இதில் நலவாரிய அட்டையை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கான முகாம் பார்த்தீங்க அப்படின்னா எந்த டேட்டில் நடைபெறுதுன்னா 9/1/2025, அதாவது ஜனவரி 9ஆம் தேதி வந்து நடக்குது, வியாழக்கிழமை. இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டம் ஏரியூர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் வந்து நடக்குது. இது தருமபுரிக்கு மட்டும் இல்லாமல் ஸோ ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக் வந்து நடக்கும். நம்ம அந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் காண்டாக்ட் பண்ணோம் அப்படிங்கிற பட்சத்தில் எந்த டேட்டில் வந்து இந்த முகாம் நடக்குது அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிடும். அந்த டேட்டில் நம்மளோட ஆதார் கார்டு, அதே மாதிரி நம்மளோட பேன் கார்டு, நம்மளோட ஃபோட்டோ, அதுக்கப்புறம் ஆதாரோட லிங்காக இருக்க மொபைல் நம்பரு, ஸோ அதுக்கப்புறம் பேங்க் பாஸ்புக்கு, அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களோட ஆதார் கார்டு, இது எல்லாமே கொண்டு போகணும். அது போக பார்த்திங்க அப்படின்னா நம்ம எங்கே ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிராம நிர்வாக அலுவலர்கிட்ட ஒரு சான்று ஒன்று வாங்கணும். அந்த சான்று வாங்கிட்டு போனோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளும் பார்த்திங்க அப்படின்னா நலவாரியத்தில் ஒரு உறுப்பினராக சேர்ந்துடலாம். நலவாரியத்தில் உறுப்பினராக சேர்ந்ததுக்கப்புறம் பல்வேறு வகையான நலத்திட்டங்கள்லாம் தமிழக அரசுலேருந்து தராங்க. ஸோ என்னென்ன நலவாரியம் இருக்குது, அதில் என்னென்ன நலத்திட்ட உதவிகள் கிடைக்கிது, கல்விக்காக எவ்வளோ வந்து கொடுக்குறாங்க, சப்போஸ் இறப்பு ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கான அமௌண்ட்டை எப்படி நம்ம கிளைம் பண்ணுறது, அது போக பார்த்திங்க அப்படின்னா ஓய்வூதியம், அதாவது 60 வயதுக்கு மேற்பட்டவங்க நலவாரிய உறுப்பினருக்கு ஓய்வூதியம் கொடுக்குறாங்க, அதை எப்படி வாங்குறது, அது எவ்வளோ கிடைக்கிது அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் பார்த்திங்க அப்படின்னா நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட்டு போனீங்க அப்படின்னா அதில் நலவாரியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனியாக ஒன்று க்ரியேட் பண்ணியிருக்கேன் ப்ளேலிஸ்ட்டில். ஸோ அதில் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஏறத்தாழ ஒரு 40-50 வீடியோக்கு மேலே நம்ம மேக் பண்ணி போட்டிருக்கோம். நலவாரியம் சம்மந்தமான எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறது ஆன்லைன் மூலமாக, அதே மாதிரி எப்படி கிளைம் பண்ணுறது எல்லாமே வந்து அதில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் அதை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஈஸியாக வந்து நலவாரியத்தில் அப்ளை பண்ணி அனைத்து நலத்திட்ட உதவிகளுமே பெற்று பயன்பெறலாம். சரிங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.